இரா, நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
என் மச்சான் இவர் தாங்க.
அட
இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிலேருந்து நான் கிளம்பி காவேரிப்பட்டினம் போயிட்டுருக்கோம்.
மண்டையில் மயிரே காணோம்.
மயிரை போச்சு இல்லை.
இரா இரா, நான் ரெடி பண்ணிக்கிறேன்.
என் மச்சான் இவர் தாங்க.
அட
இப்போ தான் வந்து இறங்குனாரு. நானும் ஜஸ்ட் இப்போ தான் வந்து நின்னேன். சரிங்களா?
ஆ
வரவையில் என்னென்னவோ சம்பவம்லாம் வந்துச்சு நமக்கு.
ஆ
எல்லாமே போட்டு போட்டு வந்து இவர் வந்து பிக்கப் பண்ணியாச்சுங்க.
ஆ
ஏன்னா வந்து இவர் தான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து, ஆமாம், இன்றைக்கி ஃபுல்லாக வந்து இவர் தான்.
நான் தாங்க பாஸு.
ஆமாம், ஒரு ஆய் சொல்ல மச்சான்.
ஹாய் ஹாய், வணக்கம்.
என்ன மூஞ்சி கேட்கல, பஸ்ஸில் வந்து இறங்குது, நான் மூஞ்சி கேட்கல தொடச்சிட்டு இருக்கிறேன் நீ.
ஆ
ஆ, நானே எப்படி இருக்கிறேன், பிடிங்கிறத மாதிரி இருக்கிறேன். ஆ சரி, வாப்பா போகலாம் மச்சான்.
ஆ ரைட்.
கிருஷ்ணகிரி வந்து கிளம்பிட்டுங்க கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக காவேரிப்பட்டினம் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியிலே வந்து நம்ம மச்சான் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டாரு. காலையில் பசி எடுக்குதுன்னு சொல்லிட்டாரு. அதே போய் டிஃபன் சாப்பிடுவாங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் போகிற வேலையை. வாங்க நண்பர்களே வாங்க. இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் வந்து உட்காந்தாச்சுங்க. ஹோட்டல் வந்து உட்காந்தாச்சு. ஸோ எல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இலையை போட்டு டிஃபன் தாங்க. எந்த இந்த ஹோட்டலில் நான் என்னடா சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆப்பம் வாங்கினேன். ஆப்பம் ஆப்பம் வேறு லெவலாக இருந்தது, வேறு பாஸ் லெவலாக இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஹோட்டலு. இந்த புரட்டாசி மாதம் வந்து அஞ்சு சனிவாரம் இல்லைன்னு சொல்லி போர்டே போட்டாங்க. அதுக்கப்புறம் ஆப்பத்துக்கு அப்புறம் வந்து பூரி வாங்கினேன். பூரி சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி மச்சான் அதே மாதிரி தான் இட்லி பூரி ஏதாவது சாப்பிட்டார் அவர். ஆமாம், அவர் பக்கத்தில் தான் சாப்பிட்ருக்காரு. வாங்க பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம், ஒரு அளவில். இது அது முடிஞ்சுது. முடிஞ்சு நாங்கள் ரிட்டன் கிளம்பியாச்சு, சாப்பிட்டாச்சு எல்லாம், நாங்களும் சாப்பிட்டாச்சு. நீங்கள் இன்றைக்கி சண்டே வேறு லெவலாக இருப்பீங்கன்னு தெரியும். என்னோடய மச்சானை போய் கிருஷ்ணகிரியில் ட்ராப் பண்ணிவிட்டு நான் அப்படியே பெங்களூர் பயணம் தொடரும். அவர் வெளில பக்கத்துக்கு கிளம்பிடுவார். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்க வரை உங்கள் நண்பன் உங்களுடன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். ஒரு பாய் சொல் மச்சான்.
ஹாய்,
ஓகே மச்சான், மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் மச்சான். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் தட்டி மறந்துடாதீங்க.